நம்ம சொல் சொல்.
क्या क्या सर?
எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Okay, fine, yeah?
Fine கட்டுறேன்.
Fine karo.
ஏன் வெயிட் wait,
उससे बात करो, उससे बात करो।
Okay, no problem. No, no, fine.
தமிழ்.
यहाँ क्यों आ रहे हो?
என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
तमिल से बात करो, सामने चश्मा चश्मा चश्मा, उससे बात करो।
ஆ? நீ- நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. Tell English or Tamil. எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश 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 से बात करो।
We don't.
English tell.
हाँ, उससे
Can you speak English, please?
English ah
वो चश्मा वाला, चश्मा वाला,
No, no, can you speak English, please?
English please tell English.
चश्मा वाले से,
I don't know Hindi.
We don't know Hindi.
Please English or Tamil
चश्मा वाले से
Please, please speak English.
tell.
बोले हो, बोलो क्या बोलो?
What I do? Tell. Trichy ஏர்போர்ட்னா என்ன? நீங்கெல்லாம் வந்து என்ன அராஜகம் பண்றீங்களா? இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன, நீ பாட்டியை லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற மூணு மணி நேரமா.
Fine வாங்கிக்க மாட்ற.
இல்ல இல்ல, மூணு மணி நேரமா, இல்ல இல்ல, மூணு மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன்.
He don't take the fines, yeah.
இங்க நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவை போய் நான் உள்ள போய் ஆ, உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டிய வண்டிய வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் உள்ள நிப்பாட்டினதுக்கு நீ லாக் பண்ணிட்டு ஓடுற.
I give fines, but he don't take it. He said wait one hour.
வந்து கேட்டா ஃபைனை கொடுங்கின்ற.
नो तमिल, तुम क्या बोल रहे हो मेरे?
தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் இங்க உட்கார்ந்திருக்க?
Can you speak English, please?
இங்கிலீஷ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லு.
We are ready to do that. We are, he is media. He coming from media, no
हाँ, okay, no problem.
Tell.
problem. But you take the fine and relieve it. We are ready to pay.
எதுக்கு உட்கார்ந்திருக்க? ஏன் வெட்டியா இங்க உட்கார்ந்திருக்க?
We are ready to pay. Take the fine and relieve the
ah?
अरे तू
ஏ, trichy
scam, man.
अपने अपने पास रख,
trichy trichy ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து ஆ?
What? Take the fine and
तू अपने अपने पास रख।
என்ன பா பாசுன?
What the pass?
நீ என்ன பேசுற?
What the pass?
என்ன லாங்குவேஜ் பேசுற?
Which language do you speak, man?
நீ என்ன Language பேசுற சொல்லு.
Take it out the log. We ready to pay.
कर लेना, खोलो ना खोला, नो पे नहीं खोले, नो पार्किंग में क्यों लगाए?
ஆ, என்ன பேசுற? உங்களை எல்லாம் கேட்க யாருமே இல்லை. இன்னைக்கு complaint, இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம போக மாட்டான்.
We take the give the fine.
என்ன நீ என்ன
तो अपना अपने पास रख, मुझे नहीं चाहिए।
நீ என்ன சொல்ற எனக்கு புரியல. புரியுற மாதிரி சொல்லு. புரியுற நீ என்ன சொல்லணுமா?
नो तमिल, मुझे नहीं आता तमिल। हिंदी, ओनली हिंदी, ओनली हिंदी,
தமிழ் தெரியாதுன்னா ஏன் வே- இங்- இங்கிலீஷ் பேசு. ஒன்லி ஹிந்தினா எனக்கு தெரியாது.
We we even we speak two language. Can you speak English?
no Tamil,
எனக்கு தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது.
Why you
no Tamil.
சொல்லு சொல்லு
sitting here then?
इधर सर जी सर
சொல்லு, தமிழ்ல சொல்லு.
புரியல।
புரியல? இல்ல, எனக்கும் புரியல நீ பேசுறது. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு, இல்ல தமிழ்ல பேசு.
और सिक्सटी फाइव रुपीज
சொல்லு
दो वही जोड़ के डबलिंग हुआ और क्या।
சொல்லு. எதுக்கு இங்க வெட்டியா உட்கார்ந்து இருக்கிற? என்ன பண்ணி வச்சிருக்க? என் வண்டியை லாக் பண்ணிருக்க. நான் மூணு மணி நேரமா வண்டியை உள்ள நிப்பாட்டியிருக்கேன். அதுக்கு காசு கொடுத்துருக்கேன். வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சுட்ட. வந்து கேட்டா ஐநூறு ரூபா ஃபைனுங்கிற. சரி, ஐநூறு ரூபா ஃபைனை கொடுனா லாக் எடுக்க மாட்டேங்கிற. ஒன்னு இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத, இல்ல தமிழ்ல பேசு. எனக்கு ஹிந்தி தெரியாது. என்ன பண்ணுங்கிற? உனக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாதுன்னா எதுக்கு வேலைக்கு வர்ற?
English properly.
நீ பேசுறது எனக்கு புரியுதா?
Speak Tamil.
ஆ, நீ என்ன தெனா விட்டா வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற? எங்களுக்கு வேலை பாக்குறது தான் உனக்கு சம்பளம், சரியா?
No, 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 no. I
Wait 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 one minute.
wait, wait, brother. Brother, we ready to give the fine.
A tell. Tell tell. Tell tell.
Tell, tell.
उन्होंने
You, you, you speak as motherfucker, yeah?
என்ன சொல்லு சொல்லு.
You speak as motherfucker.
ஆ, வர சொல்லு, உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு, தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு. இன்னைக்கு பேசுவோம், இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம், இந்த ஐநூறு ரூபா fine என்னன்னு கேட்போம்.
Speak as motherfucker. Your guys are very, very rude, man.
ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்கல்ல, உட்காந்து தானே இருக்கீங்க, வர சொல்லு, வர சொல்லு.
Your guys are very, very rude.
ஆ? Trichy ஏர்போர்ட்ல என்ன கூத்து அடிக்கிறீங்களா நீங்க?
We,
उसूते पहले।
ஆ?
your guys are very, very rude.
இல்ல கேட்கணும், உங்களை எல்லாம் கேட்க ஆளே இல்லைங்கிறது.
We are ready to give fine.
ஒரு நாள் வந்ததுக்கே எங்களுக்கு இந்த பாடப்படுத்துறீங்களே, டெய்லி வந்துட்டு போறவனுக்கு எப்படி இருக்கும்?
Call your manager, man. Call your airport authority manager, everyone.
Manager tell who complaint officer எங்க இருக்கான்? நீ லாக் பண்ணிட்டு நீ பாட்டி உள்ள உட்காந்துருக்க. கம்ப்ளைண்ட் ஆபீசர் யாரு?
Complaint officer. Who is the manager? Call the manager.
Hello, who is the supervisor?
No idea. आप जाके उधर बात करो यार, मेरे से क्या कर रहे हैं? मैं एंट्री मैन हूँ, not a manager, right है?
Tell who is the supervisor. I want to speak supervisor. Tell who is the supervisor. I want to speak in.